Hi, good morning. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1988இல் கல்யாண சீரில் இருந்த சில ஜாமான்கள் இப்போ வந்து கடைகளில் கிடைக்காத பொருட்களையும் வித்தியாசமான கிஃப்ட்டு, கல்யாணத்துக்கு வந்த கிஃப்ட்டு ரெண்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நம்ம அப்போல்லாம் வாட்டர் பாட்டில் யூஸ் பண்ண மாட்டோம். அதனால் இது வந்து இந்த 1 லிட்டர் பாட்டில். இது வந்து நம்ம 1 லிட்டர் ஆயில் கேனாகவும் யூஸ் பண்ணலாம், தண்ணியும் கொண்டு போகலாம். அதே மாதிரி தான் வந்து இது வந்து அரை லிட்டருக்குள்ளது. இதுவும் கிட்டத்தட்ட அரை லிட்டர் பிடிக்கும். இதுவும் வந்து நம்ம வச்சுருக்காங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹார்லிக்ஸ் வந்து அப்போல்லாம் கட்டிவிடாமல் இருக்கிறதுக்காக இப்படி போட்டு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு ஊற்றி கொடுத்துருக்காங்க. பிள்ளைங்களுக்குள்ள பாலும் அந்த மாதிரி இதில் அடிச்சுட்டு கொடுக்குற வழக்கம் இருந்திருக்கு. ஸோ இது வந்து எல்லாருக்குமே கல்யாண சீரில் கண்டிப்பாக வச்சுருக்காங்க. குழந்தைங்களுக்கு மாவடிச்சு கொடுக்குறதுன்னு சொல்லுவாங்க இதை. ஸோ இது வந்து அந்த பொருள். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குங்குமச்சிமிழ், சந்தனம், குங்குமம், மஞ்சள் எல்லாமே வைக்கிற மாதிரி ஒரே ஒரு லீஃபில் இருக்க மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு இது. இது கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. அது மாதிரி இது வந்து பனிக்கம்னு சொல்லுவோம், அந்த காலத்தில் எச்சில் துப்புறதுக்கு யூஸ் பண்ணுறது. ஸோ இதை கல்யாண காலத்தில் கொடுத்துருக்கறதுனால மேபி இதை வந்து ஃப்ளவர் வாஷாக யூஸ் பண்ணலான்னு போல் நினைக்கிறேன். ஏன்னா இதில் யாரோ ராஜ்குமாருங்கிறவங்க பேர் அடிச்சே கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்குலாம் தெரியும், சினிமாலாம் பார்த்துருப்பீங்க. குஜா தூக்குரி அணி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த குஜா இதுதான். தண்ணி கொண்டு போவாங்க, வெந்நீர் அந்த மாதிரி கொண்டு போவாங்க, அந்த கூஜா இது. இது வந்து அப்போ ரொம்ப ஃபேமஸ் பால் குக்கர். ஸோ இந்த சைடில் வந்து நம்ம திறந்து இந்த விசிலை திறந்து தண்ணி ஊற்றிட்டு பால் அடுப்பில் வச்சு நம்ம அந்த பக்கம் இந்த பக்கம் போனால் கூட பால் வந்து பொங்கி ஊற்றிடாது. இந்த விசில் தான் சவுண்டு கொடுக்கும். சவுண்ட் கேட்டுட்டு நம்ம வந்து பாலை அமர்த்திக்கலாம். இந்த பால் குக்கர் அப்போ ரொம்ப ஃபேமஸ். ஸோ இதான் வந்து கல்யாண கிஃப்டில் கொஞ்சம் பெரிய கிஃப்ட் அப்படின்னு சொல்லலாம். இது பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஸ்டாண்டு மாதிரி இருக்குது, என்ன யூஸ் பண்ணலான்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி நம்ம இதை பிரித்தோன்னா 3 அடுக்காக அது வருது. ஸோ இது மேலே இப்படி வச்சுக்கலாம். இங்கே இந்த மாதிரி டிஸ்பிளேக்கு யாரும் கெஸ்ட்டு வந்தால் வைக்கிறதுக்கு, பிஸ்கெட்லாம் வைக்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணலாம் போல இருக்குது. ஸோ இது ஒரு கிஃப்ட்டு. இதெல்லாம் வந்து அப்படியே யூஸ் பண்ணாமே புதுசாக இருந்தது. ஸோ இன்றைக்கி உங்களுக்கு இதெல்லாம் காட்டலான்ட்டு தான் எடுத்தேன். இன்னும் ஒரு பொருள் இருக்குது, அதுவும் நான் காட்டுறேன். ஸோ அந்த பொருளை காட்டுறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த பாத்திரங்கள்லாம் பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க அப்படிங்கிறதையும் உங்கள்கிட்ட நான் தெரிவிச்சுக்கிறேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சொருகு மூடி, தூக்கு மாதிரி இல்லாமல் இப்படி ஒரு டிசைனில் வந்து சொருகு மூடி. ஸோ இதில் வந்து நான் இப்போ என்ன யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருத்த எண்ணெய், அதாவது நம்ம பூரி சுடுறோம்ல, அந்த மாதிரி பூரி சுட்டதுக்கப்புறம் அந்த எண்ணெயை வந்து இதில் நான் வந்து வடிகட்டியால் வடிகட்டி சேமித்து வச்சுருக்கேன். நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக. ஒரு தடவை நம்ம ஆயில் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண ஆயிலை வந்து நம்ம திருப்பி ஃப்ரை பண்ண யூஸ் பண்ணக்கூடாது. பட் நம்ம தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். அதனால இந்த பாத்திரத்தில் அதை ஊற்றி நான் வச்சுருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.